நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ட்ரம்ப் இந்தியா மேலே 50% டேரிஃப் போட்டதுக்கப்புறம் இப்போ இந்தியா தற்காலிகமாக அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்குவதை நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்காங்க. ஆனால் இமீடியட்டாக நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இது பொய்யான செய்தி அப்படின்னு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ அதை நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க தேவையில்லை. இருந்தாலும் ராய்டர்ஸ் பத்திரிகையில் அப்படி என்ன விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, உண்மையிலேயே அமெரிக்காவிலேருந்து நம்ம வாங்கக்கூடிய அந்த ஆயுத இறக்குமதியை நம்ம குறைச்சா அமெரிக்காவுக்கு அது எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி ஏற்படுத்தும். ஸோ இந்த முக்கியமான விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் புட்டின் அவர்களோட இன்னைக்கு ஒரு டெலிஃபோன் கால் பேசியிருக்கிறாரு. நிறைய முக்கியமான விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வருவது உறுதி. இன்னொரு பக்கம் சைனா வந்து நம்மளுடைய பிரதமரை வரவேற்று அவங்களுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து பேசியிருக்கிறாங்க. அதாவது எஸ்சிஓ சமிட்டுக்கு நம்மளுடைய பிஎம் சைனாவுக்கு போக போகிறாரு. ஸோ நிறையா திருப்பங்கள் உலக அரசியலை பொறுத்த வரைக்கும் வேகமாக வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய பெரிய மாற்றங்கள் வரப்போகிற நாட்களில் நிகழலாம். சரி, ஃபஸ்ட்டு ராய்டர்ஸ் பத்திரிகை என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ இந்த மாதம் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் அமெரிக்காவுக்கு போகிறதா இருந்தது. அங்கே போயிட்டு 6 பூயிங் சர்வேலன்ஸ் பிளேனை, அதாவது P-8I surveillance plane அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை வாங்கக்கூடிய அந்த அறிவிப்பை வெளியிடுறதா இருந்தது. இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரினுடைய அமெரிக்க பயணம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக ராய்டர்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கிய காரணம் என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இப்போ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில உறவுகள் சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பூயிங் பிளேன் டீல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $3.6 பில்லியன் மதிப்பிலான ஒரு டீலு. இது மட்டும் இல்லாமல் இந்தியா அமெரிக்கா கிட்டேருந்து ஸ்ட்ரைக்கர் அந்த கவசம் பொருந்திய வாகனங்கள் வாங்குற அந்த டீலையும் பாஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து javelin anti tank guided missile உங்களுக்கு தெரியும். ஸோ அது லாக்ஹீட் மார்டினும் ரேத்தியான் நிறுவனமும் வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ அது வாங்குறதையும் இந்தியா பாஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து இது ஃபால்ஸ்ன்னு சொல்லியிருந்தாலும் இந்த ஸ்ட்ரைக்கர் வாகனத்தை இந்தியா வாங்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பெரிய அளவுக்கு இந்தியா மேலே கடந்த சில ஆண்டுகளாகவே பெரிய ப்ரெஷர் போட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ராய்டர்ஸ் செய்தி வந்து உண்மையாக இருப்பின் அது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. நம்ம இந்த ஸ்ட்ரைக்கர் வாகனத்தை வாங்கவே கூடாது. அதுக்கு நிகராக டாடா நிறுவனம் தயாரித்த வேப் அந்த கவசம் பொருந்திய வாகனம் வந்து இருக்குது. மொராக்கோ வந்து அதை டாடா நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்க போகிறாங்க. அங்கே ஒரு ஃபேக்ட்ரியை டாடா செட்டப் பண்ண போகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆர்மர்டு ஃபைட்டிங் வெஹிக்கிள் அது. ஸோ அமெரிக்கா வந்து நீங்கள் உள்நாட்டில் தயாரிக்கப்படுற அந்த தான் வாங்காமல் எங்கே தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு அமெரிக்கா எப்படிப்பட்ட ஒரு டேரிஃபை போட்டிருக்கிறாங்க. ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம அந்த முக்கியமான டீல்ஸ்லேருந்து வெளியே வரணும். அமெரிக்காவோட போட்டிருந்த நிறையா டீல்ஸ்லேருந்து நம்ம நழுவி வரக்கூடிய நேரம் இது. ஸோ கூடிய விரைவில் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இப்போ இதை ஃபால்ஸ்ன்னு சொன்னாலும் தற்போதைக்கு எந்த வெளிநாட்டு ஊடகமும் இதை ரிவீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஃபால்ஸ்ன்னு சொல்லியிருக்கலாம். வரப்போகிற நாட்களில் அது உண்மையான செய்தியாக வந்து அவங்க அறிவிக்கணும். ஸோ அது நம்மளுடைய நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, மேக் இன் இந்தியாவுக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஒரு சில காரணங்களுக்காக நம்ம அமெரிக்காவோட இணக்கமாக போகணும்னு சொல்லி நம்மளும் ஒரு சில விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். அது ட்ரம்ப்புக்கு புரியறது இல்லை. ஸோ இப்போவாவது ட்ரம்ப் அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கணும். இந்தியா உலகத்தினுடைய செகண்ட் லார்ஜஸ்ட் ஆர்ம்ஸ் இம்போர்ட்டர். பெரிய அளவுக்கு ஆயுதங்களை நம்ம இறக்குமதி பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். அதுவும் கடந்த சில ஆண்டுகளாக நம்ம ரஷ்யா கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணுறத ஓரளவுக்கு குறைச்சிட்டு அமெரிக்கா கிட்ட நிறையா இம்போர்ட் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். 2018-19லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டெடி இன்க்ரீஸில் அமெரிக்கன் எக்ஸ்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு இந்தியாவினுடைய ஆர்ம்ஸ் மார்க்கெட்டுக்கு. ஸோ இதுவும் நம்ம பண்ணக்கூடிய ஒரு கன்செஷன் மாதிரி தானே. இப்போ ட்ரம்ப் நினைக்கிறாரு, நீ ட்ரேடில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு டேரிஃபை போடுற அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதுக்கு ஒரு லெவரேஜ் கொடுக்கும் விதத்தில் நம்ம இந்த இடத்துல பண்ணுறோம்ல, ஸோ அதை ட்ரம்ப் கன்சிடர் பண்ணணும்ல. ஸோ ட்ரம்ப்புக்கு புரிய வைக்கிற மாதிரி இந்த இடத்துல இந்தியா ஒரு பெரிய நடவடிக்கை வந்து எடுக்கணும். ஸோ இப்போ நான் வந்து அடுத்து என்னென்ன ஆயுதங்கள் நம்ம அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற வந்து நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். MQ-9B இந்த predator drone, P-8I surveillance aircraft, Apache helicopters, அப்புறம் MH-60 Romeo naval helicopter, அப்புறம் GE 404 engine, 414 engine, இது வந்து தேஜஸ் போர் விமானத்துக்கு. ஸோ இப்படி நிறைய பெரிய டீல்ஸ் வந்து நம்ம அமெரிக்காவோட போட்டிருக்கிறோம். இதுக்கு அடுத்தும் நிறையா சின்ன சின்ன டீல்ஸ்லாம் வந்துருக்கு. ஸோ ட்ரம்ப் மட்டும் இணக்கமாக இந்தியாவோட இருக்கக்கூடிய அந்த வர்த்தகத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி அந்த பார்த்து போச்சு அப்படின்னா நம்ம இன்னமும் ஆர்ம்ஸ் இம்போர்ட்டை அமெரிக்கா கிட்டேருந்து அதிகப்படுத்த முடியும். சரி, இது வந்து உலக அரசியலுங்க. இங்கே வந்து ஒரு சிலர் கேட்கலாம், நம்ம ஏன் ஆர்ம்ஸ் இம்போர்ட்டை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. ஒரு சில நம்ம பெரிய பெரிய நண்பர்களை தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு சில பர்ச்சேஸை நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூழல் அப்படின்றது சில சமயம் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அதே டெக்னாலஜி நம்ம உள்நாட்டிலையும் டெவலப் பண்ணி வச்சுக்கணும். சப்போஸ் நம்மளுடைய அந்த ஃபாரின் பார்ட்னர் ரிலேபிளாக இல்லைன்னா நம்ம உள்நாட்டில் இருக்கிறத வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வச்சுக்கலாம். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம டோட்டலாக வந்து அமெரிக்கா கிட்டேருந்து எதுவுமே வாங்கலைனாலோ இல்லை ரஷ்யா கிட்டேருந்து எதுவுமே வாங்கலைனாலோ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பெருசாக ஸ்ட்ராங்காக இருக்காது. டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சரி, நம்ம இப்படிப்பட்ட ஒரு புரிதலோடு அமெரிக்கா கிட்ட இந்த டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் க்ளோஸாக போனோம். ஆனால் ட்ரம்ப் வந்து இல்லைப்பா, நீங்கள் ரஷ்யாவை தான் உண்மையான நண்பனாக கருதணும் அப்படின்னு சொல்லி திருப்பி நம்மளை ரஷ்யா கிட்டே போக வச்சுட்டாரு. ரஷ்யா கிட்ட இருந்து தான் இனிமேல் வரப்போகிற காலங்களில் நம்ம நிறைய ஆர்ம்ஸ் வந்துட்டு ப்ரொக்யூர் பண்ணுவோம். அப்படி தான் ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகும். இன்றைக்கி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் புட்டின் கிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. உக்ரைன் ரஷ்யா போர் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்குது அப்படின்றத புட்டின் பெரிய அளவுக்கு டீட்டெயில்டாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால் உக்ரைன் ரஷ்யா போர் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்குது அப்படின்றது நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அமெரிக்கா கிட்ட இந்தியா பேச்சுவார்த்தையை அடுத்து முன்னெடுப்பாங்க. ஒருவேளை ஒரு அமைதி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ட்ரம்ப் போட்டிருக்கக்கூடிய அந்த 25% அடிஷ்னல் டேரிஃப் இந்தியா மேலே அவர் போட்டிருக்காருல ரஷ்யன் ஆயில் வாங்குறதுனால, ஸோ அது வந்து நடைமுறைக்கே வராமல் வந்துட்டு போகலாம். இந்த ஃபோன் காலில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் புட்டின் அவர்களை இந்தியாவுக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறாரு. இந்த வருஷத்தோட இறுதியில் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வருவது உறுதியாகி விட்டது.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிரேசிலினுடைய பிரசிடென்ட் லூலா வந்து நேற்று நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு கால் பண்ணியிருக்கிறாரு. கால் பண்ணி நிறைய முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. எதை பற்றி பேசியிருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கே வந்து தெரியும். ட்ரம்ப் சம்மந்தமாக தான் மெயினாக அந்த டேரிஃப் இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு பேசியிருப்பாங்க. ஏற்கனவே லூலா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் பிரிக்ஸ் அந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மெம்பர் கண்ட்ரிஸ் கிட்ட வந்துட்டு நான் பேசுவேன், மோடி கிட்ட பேசுவேன், ஜி கிட்ட பேசுவேன், ட்ரம்ப்பினுடைய அந்த டேரிஃபை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நேற்று நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு கால் பண்ணிட்டாரு. இப்போ போன மாதம் தான் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் பிரேசிலுக்கு போயிட்டு வந்தார். ஸோ அப்போது இந்தியாவும் பிரேசிலும் டிஸ்கஸ் பண்ண முக்கியமான விஷயங்கள் trade, technology, energy, defence. So இது சம்மந்தமாக மீண்டும் வந்து நேற்று ஆலோசனை பண்ணி பேசியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே மல்டிலேட்ரலிசம் அப்படின்றத நம்ம பாதுகாக்கணும், அதாவது ஒருத்தவங்க மட்டுமே உலகத்தை வந்து ரூல் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு மல்டிலேட்ரலிசம் அப்படின்றது இருக்கணும்னு சொல்லி மெயினாக அதை வந்து வலியுறுத்தி பேசியிருக்கிறாங்க. ஸோ ட்ரம்ப் பாருங்க, பிரிக்ஸை ஒருங்கிணைக்கிறாரு, இந்தியா ரஷ்யா நட்பை வந்து ஒருங்கிணைக்கிறாரு. அடுத்து என்ன தெரிய வந்திருக்குன்னா, ஆகஸ்ட் 31ஆம் தேதி டு செப்டம்பர் 1ஆம் தேதி சைனாவில் எஸ்சிஓ சமிட் வந்து டியான்ஜின் அப்படின்ற அந்த நகரத்தில் வந்து நடக்க போகுது. ஸோ அப்போது எஸ்சிஓ சமிட்டும் வந்து இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த முறை மிகவும் ஒரு வெற்றிகரமான ஒரு சமிட்டாக வந்துட்டு அமையும். ரஷ்யாவும் இந்தியாவும் சைனாவும் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு க்ளோஸாக வரப்போகிற அந்த எஸ்சிஓ சமிட்டில் நிறையா விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்போ சைனாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை வரவேற்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. மோடி அவர்கள் சைனாவுக்கு வருவதில் மகிழ்ச்சி, இந்தியா சைனா உறவுகள் வந்து இதனால் மேம்படும் அப்படின்னு சொல்லி பெரிய பேசேஜ் வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. அடுத்து ரஷ்யா இந்தியா சைனா அந்த ட்ரைலாட்ரல் சமிட் வந்து தி எஸ்சிஓ சமிட்டின் வாயிலாக திருப்பி மறுமலர்ச்சி அடையும், திருப்பி உயிர் பெறும் அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ அப்படிலாம் நடந்துச்சுன்னா அது பெரிய விஷயம், ட்ரம்ப் செஞ்ச ஒரு பெரிய சாதனை அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா கோவிடுக்கு முன்னாடி இந்த ரஷ்யா இந்தியா ட்ரைலாட்ரல் சமிட் வந்துட்டு நடந்தது. அது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அது உயிர் பெறவே இல்லை. அப்படி ஒன்றை ட்ரம்ப் வந்து கொண்டு வருவாரா, திருப்பி வந்து அதை மறுமலர்ச்சி அடைய வைப்பாரா அப்படின்ற நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன். ட்ரம்ப் வந்து ஏன் இந்தியாவின் மீது ஒரு 50% டேரிஃபை போட்டிருக்கிறாரு? இந்தியாவுக்கு அவர் மீது ஏன் இவ்வளவு கோபம்? ஏற்கனவே இதை பற்றி வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போது அதை அந்த ஒப்பீனியன் வந்து வலுத்து வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் அந்த கருத்தை வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை நான் முடிச்சு வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனால் நம்ம இல்லை அப்படின்னு பொது வெளியில ட்ரம்ப் சொல்றது போயின்னு வெளிப்படையாக வந்துட்டு நம்ம சொல்றோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப சீரியஸாக நடந்த விஷயம், G7 submit முடிச்சுட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கனடாவிலிருந்து கிளம்புறப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கே ட்ரம்ப் கால் பண்ணியிருக்கிறாரு. அப்போது ட்ரம்ப் கிட்ட நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் காட்டமாக ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதை சொல்லிட்டு நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி என்ன ஃபோன் காலில் நடந்துச்சு அப்படின்றதையும் ஓப்பனாக வந்து சொல்லிட்டார். விக்ரம் மிஸ்ரி அவர்கள் சொல்லிட்டார், இந்த மாதிரி ட்ரம்ப் சொன்னது எல்லாமே போய் அதை ட்ரம்ப் கிட்டே நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கேட்டுட்டாரு அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ இது ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நான் உலகத்துக்கே பாஸு, நான் ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்கிறேன், நான் சொல்கிறது பொய் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி வந்து வெளிப்படையாக எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு சொல்லலாம் அப்படின்னு ட்ரம்ப்பினுடைய ஈகோ வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, ஏற்றுக்கவே வந்து முடியலை. ஸோ அதனால தான் ட்ரம்ப் வந்து இப்போ இந்தியாவை பழி வாங்கிட்டு இருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக கூட பாருங்கள், இன்னைக்கு அமெரிக்காவினுடைய secretary of state Marco Rubio வந்து ஒரு பத்திரிகையில் அவர் இன்டர்வியூ கொடுத்ததில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை முடிச்சு வச்சோம், ட்ரம்ப் வந்து அதில் டைரெக்டாக இன்வால்வ் ஆகி இருந்தார், அங்கே அவரால் அமைதியை கொடுக்க முடிஞ்சுது. யார் இவர் அமைதியை கொடுத்தாராம், இவர் வந்து தேவதூதர் வந்து அமைதியை தர்றாரு. ஸோ இப்படி இந்த இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ரொம்ப ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க. ரிப்பீட்டடாக ட்ரம்ப் வந்து அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ அவங்களுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவங்க ரிப்பீட்டடாக சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்ம பொய்ன்னு சொன்னது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு இதன் மூலமாகவே நம்ம இந்த விஷயத்தினுடைய சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கலாம். சவுத் ஏஷியா இன்ஸ்டிடியூட்டினுடைய டைரக்டர் மைக்கேல் குகல்மன், அதாவது இந்தியா சைனா விஷயங்கள்லாம் வந்து பற்றி பெருசாக கருத்து சொல்லக்கூடியவர், நிறையா ஆர்டிகல்ஸ் வந்து எழுதியிருக்கிறவர். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சைனா வந்து ட்ரம்ப் கிட்ட ஒரு காரசாரமான ஒரு ஃபோன் கால் வந்து பேசலை, அவங்க ட்ரம்ப் கிட்ட ஆர்கியூ பண்ணலை, ட்ரம்ப் சொன்னதை பொய்ன்னு சொல்லலை. ட்ரம்ப் சொன்னதை பொய்ன்னு சொன்ன ஒரே நாடு உலகத்தில் இந்தியா தான். ஸோ அதை ட்ரம்ப் வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்க போகிறதில்ல. ஸோ அதை அவர் வந்து அந்த கோபத்தை அந்த டேரிஃப்ஸில் காட்டுறாரு அப்படின்னு மைக்கேல் குகல்மேன் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறோம், இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தில் யாரும் மீடியேட் பண்ண வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதை மீறியும் ட்ரம்ப் வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டு இருந்தால் நம்ம அதை ஏற்றுக்க போவது கிடையாது. ட்ரம்ப் வந்து இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இல்லாட்டி இந்தியா அமெரிக்கா உறவுகள் வந்து மோசமான ஒரு நிலையில தான் இருக்கும். இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வர்றேன். நேற்று நம்மளுடைய இஸ்ரேலுக்கான இந்தியன் அம்பாசிடர் JP Singh அவர்கள் இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களை சந்தித்து நிறைய முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாரு. அதாவது நம்ம நாட்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர் போனால் நிறைய முக்கியமான விஷயங்கள் எப்படி டிஸ்கஸ் பண்ணுவாரோ அந்த மாதிரி நம்மளுடைய அம்பாசிடரே நிறைய முக்கியமான விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாரு. இரு நாட்டு உறவுகளையும் எப்படி இன்னும் வலுப்படுத்துறது செக்யூரிட்டியில், எக்கானமிக்ஸில், ஸோ இன்னும் இந்தியா இஸ்ரேல் உறவுகளை எப்படி டீப்பாக கொண்டு போகிறது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ பத்திரிகையாளர்கள் சந்திப்பும் வந்து நடந்திருக்கு. அதில் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்திய பத்திரிகையாளர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூரில் இஸ்ரேல் ஆயுதங்களும் அதனுடைய அந்த எஃபெக்டிவ்னஸை காமிச்சிருக்கு, பேட்டில் ப்ரூவன் அப்படின்றத நிரூபிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப பாகிஸ்தானுக்கு ரொம்ப காண்டாக இருக்கும். ஐயோ நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையே, நம்மளுடைய ஆயுதங்கள் உள்ளே வந்து அந்த மிசைல்ஸையும் ட்ரோன்ஸையும் டிட்டர் பண்ண முடியலையே அப்படின்னு செம கடுப்பில் வந்து இருப்பாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வரப்போகிற காலங்களில் இந்தியா அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கக்கூடிய அந்த ஆயுத இறக்குமதியை குறைப்பதற்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்கின்றன. அதுவே பில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸில் வந்துட்டு இருக்கு. ஸோ இதன் மூலமாக அமெரிக்காவுக்கு நம்ம ஒரு மெசேஜை கொடுக்க முடியும், நம்மளும் ஒரு சில கன்செஷன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.